DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அரசியல் வேறுபாடுகளை கடந்து வளர்ச்சி மற்றும் பொதுமக்களின் முன்னேற்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்ற வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேண்டுகோள். இந்திய கயிறுக்கு உலகளவில் அங்கீகாரத்தை உருவாக்க வேண்டும். கயிறு ஏற்றுமதியாளர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தல். வந்தே மாதரம் பாடல் நிகழ்காலத்தை தன்னம்பிக்கையால் நிரப்புகிறது. பாடலின் 150வது ஆண்டு கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. நாட்டின் அதிக எடை கொண்ட CMS-3 தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தி இஸ்ரோ விஞ்ஞானிகள் சாதனை. நாட்டு மக்களை விண்வெளித்துறை பெருமைப்படுத்தி வருவதாக பிரதமர் narendramodi பாராட்டு. ஆசிய பல்கலைக்கழகங்கள் தரவரிசை இந்தியாவின் 7 உயர்கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளதற்கு பிரதமர் narendramodi பெருமிதம். மத்திய அரசின் கொள்கை முடிவுகளால் இந்தியா புதுமை மையமாக மாறியுள்ளது. அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாட்டில் பிரதமர் narendramodi பெருமிதம். பீகார் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு முதல் முறையாக 64.66% வாக்குகள் பதிவு. பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரம். வங்கி பணியாளர்களுக்கு வட்டார மொழி தெரிந்திருப்பது அவசியம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தல். நாடு முழுவதும் 1300 ரயில் நிலையங்கள் புனரமைக்கப்பட்டுள்ளன. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். நாட்டை அவமதிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் முயற்சிகள் ஒருபோதும் பலிக்காது. அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சனம். தலை சிறந்த படைப்பாளிகளுக்கு உலகளவில் ஒரு பாலமாக சர்வதேச திரைப்பட விழா அமையும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள், கால்நடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். 8 வாரங்களுக்குள் நிலையறிக்கையை தாக்கல் செய்ய மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு.
அரசியல் வேறுபாடுகளை கடந்து வளர்ச்சி மற்றும் பொதுமக்களின் முன்னேற்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் அமைக்கப்பட்டதன் வெள்ளி விழாவையொட்டி சிறப்பு சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய குடியரசுத் தலைவர் மாநிலத்தில் கல்வியறிவு அதிகரித்துள்ளதற்கு மகிழ்ச்சி தெரிவித்தார். பெண்கள் கல்வியறிவு பெற வேண்டும் என்ற நோக்கம் வலுவடைந்து உள்ளதாகவும் கூறினார். உத்தராகண்ட் புனித பூமி, ஆன்மீகம் மற்றும் வீரத்தின் மரபுகள் தொடர்ந்து வருவதாக அவர் தெரிவித்தார். இந்திய கயிறுக்கு உலகளவில் அங்கீகாரத்தை உருவாக்க வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தியிருக்கிறார். கேரளா சென்ற அவர் கொல்லத்தில் இந்திய கயிறு ஏற்றுமதியாளர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது உலகளவில் நிலைத்தன்மை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வருவதால் கயிறுக்கு அபரிமிதமான வாய்ப்புகள் இருப்பதை சுட்டிக்காட்டினார். தயாரிப்புகளின் பிராண்டிங், தரம் மற்றும் சந்தை வாய்ப்புகளில் நவீன தொழில்நுட்பத்தை புகுத்த வேண்டும் எனவும் CP Radhakrishnan வலியுறுத்தினார். வலுவான தலைமை மற்றும் நீடித்த ஒத்துழைப்பின் கீழ் கயிறு தொழில் புதிய மைல்கல்லை எட்டி இந்திய கைவினை திறனுக்கு நிரந்தர அடையாளமாக திகழும் எனவும் CP Radhakrishnan நம்பிக்கை தெரிவித்தார். தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஓராண்டு முழுவதும் கொண்டாடப்படும் நிகழ்வை பிரதமர் narendramodi புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தையும் அவர் வெளியிட்டார். வந்தே மாதரம் 150.in என்ற போர்ட்டலையும் அவர் தொடங்கி வைத்தார். அங்கு குடிமக்கள் தேசிய பாடலை பாடும் வீடியோக்களை பதிவேற்றி சான்றிதழை பெறலாம். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, வந்தே மாதரம் ஒரு மந்திரம், ஒரு சக்தி, ஒரு கனவு மற்றும் ஒரு தீர்மானம் என்றார். வந்தே மாதரம் பாடல் வரலாற்றை நோக்கி ஒருவரை அழைத்துச் செல்லும் என்ற பிரதமர், நிகழ்காலத்தை தன்னம்பிக்கையால் நிரப்பும் என்றார். எந்த ஒரு உறுதியையும் நிறைவேற்ற முடியும், அடைய முடியாத இலக்கு எதுவும் இல்லை என்ற எதிர்காலத்திற்கு தைரியத்தை விதைக்கும் இந்திய தாயின் மீதான பக்தி மற்றும் வழிபாடு வந்தே மாதரம் பாடல் என்று பிரதமர் பாராட்டினார். வந்தே மாதரத்தை கூட்டாக பாடுவது வெளிப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவம் என்றும் அது இதயத்தை தூண்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய புத்தாக்க தொழில் சூழல் கொண்ட நாடாக இந்தியா திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். வளர்ந்து வரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாட்டை பிரதமர் narendramodi 3ஆம் தேதி புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் தனியார் துறை தலைமையிலான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்த 1 லட்சம் கோடி ரூபாய் ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், சுத்தமான எரிசக்தி துறையில் புத்தாக்க நிறுவனங்கள் அதிகளவில் செயல்படுவதாக குறிப்பிட்டார். இந்தியா தற்போது தொழில்நுட்ப நுகர்வோர் என்ற நிலையிலிருந்து மாறி தொழில்நுட்பம் சார்ந்த முன்னோடி நாடாக திகழ்வதாக தெரிவித்தார். உலகின் முதல் வெற்றிகரமாக டிஜிட்டல் உட்கட்டமைப்பை கொண்டிருப்பதால் இது சாத்தியமானது என்றும் பிரதமர் தெரிவித்தார். CMS-3 செயற்கைக்கோளை வெற்றிகரமாக நிலைநிறுத்திய இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து 2ஆம் தேதி மாலை 5:26 மணி அளவில் இந்த செயற்கைக்கோள் நாட்டின் அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டான LVM-3 மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது.
3, 2, 1, 0.
S200 motors ignited.
Plus 5 seconds.
P1 tracking.
S200 Boosters
P3 tracking.
Plus 10 seconds.
का सफलतापूर्ण प्रज्वलन और LVM3 M5 का उत्थापन द्वितीय
MFSR tracking. Lift off normal. P2 tracking.
Plus 15 seconds.
प्रमोचन मंच से।
இந்திய கடற்படைக்கு சொந்தமான இந்த மல்டி பேண்ட் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான CMS-3 சுமார் 4400 கிலோ எடை கொண்டதாகும். முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் இந்திய கடற்படைக்கு தேவையான நவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் விரிவான தொலைத்தொடர்பு வசதிகளை இது வழங்கும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்திய விண்வெளித்துறை தொடர்ந்து நாட்டு மக்களை பெருமைப்படுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மிகப்பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை வெற்றிகரமாக ஏவப்பட்டதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்துக்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். விஞ்ஞானிகளால் இயக்கப்படும் விண்வெளித்துறை புதுமை மிக்கது என்று பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். அண்டை நாடுகளில் இருந்து இந்தியாவிற்குள் ஊடுருவி உள்ளவர்கள் அனைவரையும் அகற்றும் நடவடிக்கை தொடரும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிரதமர் narendramodi, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி ஆகியோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பெட்டியா பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்துள்ளவர்களை காங்கிரஸ் கட்சி பாதுகாப்பதாக கூறினார். இந்தியாவின் வாக்காளர் பட்டியலில் பங்களாதேஷில் இருந்து ஊடுருவி உள்ளோரை தக்க வைத்துக் கொள்வதே அந்த கட்சியின் பிரச்சாரமாக இருப்பதாக அவர் விமர்சித்தார். அவர்கள் அனைவரையும் அகற்ற பாஜக பாடுபடும் என்று தெரிவித்தார். வரும் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிவில் பீகாரில் பிரதமர் narendramodi மற்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று குறிப்பிட்டார்.
வங்கி பணியாளர்களுக்கு வட்டார மொழி தெரிந்திருப்பது அவசியம் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் நடைபெற்ற SBI வங்கியின் 12வது வங்கியியல் மற்றும் பொருளியல் மாநாட்டில் நிர்மலா சீதாராமன் பங்கேற்று பேசினார். அப்போது அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட GST சீர்திருத்தங்களால் பல்வேறு துறைகளில் முதலீடுகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். தொழிற்சாலைகளுக்கு தடையின்றி கடன் வழங்கப்படுவதை வங்கிகள் உறுதி செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். வங்கிகளில் பணியமர்த்தப்படும் ஊழியர்களுக்கு கட்டாயம் வட்டார மொழி தெரிந்திருப்பது அவசியம் என்று அவர் தெரிவித்தார். ஊழியர்களை தேர்வு செய்யும் போது வட்டார மொழிகளில் புலமை பெற்றுள்ளதை நியமன அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வங்கியின் தலைமை பொறுப்பில் உள்ளோருக்கு வட்டார மொழிகள் தெரிந்திருக்கவில்லை என்றாலும் கிளை அளவில் பணியாற்றும் மற்ற ஊழியர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும் என்றார். இந்தியாவில் வங்கிகளில் நிதி நிலைமை கணிசமான அளவில் மேம்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டு 50 ஆண்டுகளாகியும் அதன் நோக்கங்கள் முழுமையாக எட்டப்படவில்லை என்றார். அதே நேரம் வங்கிகள் தொழில்முறையாக்கப்பட்ட பிறகு அதன் நோக்கங்கள் சிறப்பாக எட்டப்படுகின்றன என்றும், வங்கிகளின் தனியார்மயமாக்கம் அனைவருக்குமான நிதி சேவையையோ தேச நலனையோ பாதிக்காது என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் 1300 ரயில் நிலையங்கள் புனரமைக்கப்பட்டிருப்பதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற ரயில்வே பணிகளை அவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், நாடு முழுவதும் 1300 ரயில் நிலையங்கள் புனரமைக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் பல ரயில் நிலையங்கள் புனரமைக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் கூறினார். நாட்டை அவமதிக்கும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறாது என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் KirenRijiju கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக இல்லாத நேரங்களில் தேர்தல் ஆணையத்தின் மீதும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீதும் ராகுல் காந்தி புகார் தெரிவிப்பது வாடிக்கையான ஒன்று என்றார். தேர்தல் முடிவுகள் மீது அதிருப்தி இருப்பின் தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் கட்சி கட்டாயம் புகார் தெரிவிக்க வேண்டுமே தவிர தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை எழுப்புவது அர்த்தமற்ற செயல் என்று விமர்சனம் செய்தார். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக ராகுல் காந்தி புகார் தெரிவித்துள்ள நிலையில் மத்திய அமைச்சர் அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
விமான எரிபொருள் உற்பத்தியில் இந்தியாவை சர்வதேச அளவில் முன்னணி நாடாக உயர்த்தும் வலுவான கொள்கையை மத்திய அரசு உருவாக்கி வருவதாக சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிலையான விமான எரிபொருள் உச்சி மாநாட்டில் பேசிய அவர், விமான எரிபொருளுக்கான மூலப்பொருட்கள் கிடைப்பது மற்றும் உற்பத்தி வசதி காரணமாக அண்டை நாடுகளை விட இந்தியா அதிக நன்மையை பெற்று வருவதாக கூறினார். இந்த துறையில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை இந்தியா அடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். விமான எரிபொருள் உற்பத்தி துறையில் இந்தியா தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு உலகளாவிய தேவைகளுக்கேற்ப பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு 121 தொகுதிகளில் நிறைவடைந்தது. இந்நிலையில் இதுவரை இல்லாத சாதனை அளவாக 64.66% வாக்குகள் பதிவாகியுள்ளன. பீகார் மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. மொத்தமுள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளில் முதற்கட்டத்தில் 121 சட்டமன்ற தொகுதிகளுக்கு கடந்த வியாழக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெற்றது. பீகாரில் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் தலைமையிலான மகாகட்பந்தன் கூட்டணி மற்றும் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி ஆகியவற்றுக்கு இடையேயான மும்முனை போட்டி நிலவுகிறது. வாக்குப்பதிவு வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணிக்கு முடிந்தது. சில வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு கருதி மாலை 5 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. 45,341 வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நடந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக 64.66% வாக்குப்பதிவு பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பெகுசராயில் அதிகபட்சமாக 67.32% வாக்குகளும், ஷேக்புராவில் குறைந்தபட்சமாக 52.36% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்து அதிக எண்ணிக்கையில் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் வாக்களிக்க வந்ததற்காக வாக்காளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் நன்றி தெரிவித்தார். முழு வெளிப்படைத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றியதற்காக தேர்தல் அலுவலர்களுக்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார். சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவரும் அதன் முதலாவது குருவுமான குருநானக்கின் 556வது பிறந்த நாள் இம்மாதம் 5ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திக் பூர்ணிமா தினத்தன்று குருநானக் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பிரதமர் narendramodi வெளியிட்ட சமூக ஊடக பதிவில் குருநானக் தேவ் மனித குலத்தை காலத்தை கடந்த ஞானத்துடன் வழிநடத்துவதாக தெரிவித்தார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில் குருநானக்கிற்கு தலை வணங்குவதாக தெரிவித்தார்.
இந்திய இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் உருவாக்கும் மொபைல் கேம் செயலிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் சார்பில் சென்னை நந்தம்பாக்கத்தில் 17வது இந்தியா கேம் டெவலப்பர் கான்ஃபரன்ஸ் நடைபெற்றது. கடந்த 5ஆம் தேதி தொடங்கி 7ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் 75க்கும் மேற்பட்ட அரங்குகளில் இந்திய இளைஞர்கள் உருவாக்கியுள்ள உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மொபைல் கேம் செயலிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த புதிய கேம் செயலி வடிவமைப்பாளர்களும் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மேலும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் துவங்கப்பட்ட வேவ் எக்ஸ் ஊடக தொழில்நுட்ப சூழலை மேம்படுத்துவது மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு ஊக்கமளிப்பது தொடர்பாகவும் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டது. தங்களின் தனித்திறமையை வெளிக்கொண்டு வர இது நல்வாய்ப்பாக இருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப கேம் செயலிகளை உருவாக்க இது பெரிதும் துணை புரிவதாக NFDCயின் துணை பொது மேலாளர் பாலாஜி மணிக்குமரன் தெரிவித்தார். ஜோதிடம் மற்றும் ராமாயணம், மகாபாரதம் உள்ளிட்ட இதிகாசங்களை உள்ளடக்கிய கேமிங் செயலிகள் இன்றைய தலைமுறைக்கு ஏற்றவாறு உருவாக்கியுள்ளதாக சதன் மெக்கான் நிறுவனத்தைச் சேர்ந்த சௌமித்ரன் தெரிவித்தார். மத்திய உரத்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் 2025 கரீப் பருவத்தில் விவசாயிகளுக்கு போதுமான அளவு யூரியா கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சரியான திட்டமிடல் மற்றும் ஒருங்கிணைப்பு மூலம் விவசாயிகள் தேவையான அளவு யூரியாவை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் மதிப்பீட்டின்படி 230.53 லட்சம் மெட்ரிக் டன் உரம் விற்பனை செய்யப்பட்டதாகவும் இது முந்தைய விற்பனையை விட அதிகம் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது.
நாடு முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள், கால்நடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
இந்த விவகாரம் தொடர்பாக 8 வாரங்களுக்குள் நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய மாநில அரசுகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தெருநாய் பிரச்சினை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா மற்றும் NV Anjaria ஆகியோர் அமர்வு பிறப்பித்துள்ள உத்தரவில் மருத்துவமனைகள், விளையாட்டு வளாகங்கள், ரயில் நிலையங்கள், பள்ளிகள் அருகே என அனைத்து இடங்களிலும் இருந்து உடனடியாக தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும். பொது இடங்களில் தெருநாய்கள் நுழையாமல் கண்காணித்து தடுக்க வேண்டும். தெருநாய்களுக்கு கருத்தடை செய்து தடுப்பூசி செலுத்தியதற்கு பிறகு பிடிக்கப்பட்ட இடத்திலேயே விடக்கூடாது. அவற்றை முறையான தங்குமிடத்தில் மாற்ற வேண்டும். சாலைகளில் திரியும் கால்நடைகளை கண்காணித்து புகார் அளிக்க குழு அமைக்க வேண்டும். இந்த புதிய உத்தரவுகளை கண்டிப்பாக பின்பற்றுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். இல்லையெனில் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க வேண்டும். இந்த உத்தரவுகளை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் 8 வாரங்களில் அதிகாரிகள் நிலை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.
கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என காவல்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
இந்தியாவில் எந்த ஒரு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் நபராக இருந்தாலும் அவரது கைதுக்கான காரணங்களை கட்டாயம் எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த உத்தரவை மீறினால் அந்த கைது சட்டவிரோதமாகும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்றின் விசாரணையின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மற்றும் நீதிபதி AG மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு கைதுக்கான காரணங்களை தெரிவிக்கும் உரிமை அரசியல் அமைப்பின் பிரிவு 22 பிரிவு 1 கீழ் அடிப்படையானது என்று கூறியுள்ளது. மேலும் பாரதிய நியாய சன்ஹிதாவின் கீழ் உள்ள குற்றங்கள் உட்பட அனைத்து குற்றங்களுக்கும் இது பொருந்தும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபருக்கு புரியும் மொழியில் இந்த காரணங்கள் எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட வேண்டும். எனினும் அவசர காலங்களில் கைது செய்யும் அதிகாரி வாய்மொழியாக தெரிவிக்கலாம். ஆனால் கைது செய்யப்பட்டவரை நீதிபதியின் முன் ஆஜர்படுத்துவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னர் இந்த காரணங்கள் எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட வேண்டும். எழுத்துப்பூர்வ காரணங்களை உரிய காலக்கெடுவிற்குள் வழங்க தவறினால் அந்த கைது மற்றும் அதன் பின்னர் பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்ற காவலுக்கான உத்தரவு செல்லாது என்று அறிவிக்கப்படும். உச்சநீதிமன்றம் அளித்துள்ள இந்த தீர்ப்பு காவல்துறையின் அதிகாரத்தை தணிக்கவும் தனிநபரின் சுதந்திரத்தை பாதுகாக்கவும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த விதி பண மோசடி தடுப்புச் சட்டம் அல்லது புதிய பாரதிய நியாய சன்ஹிதா உட்பட நாட்டில் உள்ள அனைத்து சட்ட பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்படும் அனைத்து நபர்களுக்கும் பொருந்தும்.
ஜனநாயகத்தின் மூன்று பிரிவுகளான நிர்வாகம், நீதித்துறை மற்றும் சட்டமன்றம் ஆகியவை குடிமக்களின் நலனுக்காகவே உள்ளதாகவும் அவை தனித்து செயல்பட முடியாது என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai கூறியுள்ளார்.
மும்பையில் உள்ள கோரேகானில் மகாராஷ்டிர தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், நீதித்துறை உள்கட்டமைப்பை வலுப்படுத்த மகாராஷ்டிரா அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை பாராட்டினார். இந்த நிகழ்வில் பேசிய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், மகாராஷ்டிராவின் 3 தேசிய சட்ட பல்கலைக்கழகங்களை நிறுவுவதில் தலைமை நீதிபதி கவாய் முக்கிய பங்கு வகித்துள்ளார் என்றார். MNLU Mumbai விரைவில் ஒரு சர்வதேச பல்கலைக்கழகமாக அங்கீகரிக்கப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக வெளிநாட்டு நிறுவனங்களின் விவரங்கள் மற்றும் ஆட்சேர்ப்பு முகவர்களின் சான்றுகளை முழுமையாக சரிபார்க்குமாறு இந்திய குடிமக்களை தூதரகம் வலியுறுத்தியுள்ளது.
சட்டவிரோதமாக தாய்லாந்து நாட்டிற்குள் நுழைந்த பின்னர் குடியேற்ற சட்டங்களை மீறியதற்காக 270 இந்தியர்கள் அந்நாட்டு அரசால் கைது செய்யப்பட்டனர். தாய்லாந்து அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை இந்தியா கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டது. சட்டவிரோத குடியேற்ற சட்டங்களை மீறியதாக கைது செய்யப்பட்ட இந்தியர்கள் அனைவரும் சிறப்பு விமானம் மூலம் இந்தியா கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக சான்றுகளை முழுமையாக சரிபார்க்குமாறு குடிமக்களை தூதரகம் வலியுறுத்தியுள்ளது.
அக்டோபர் மாத GST வசூல் 1,95,936 கோடி ரூபாயை கடந்து புதிய சாதனை படைத்துள்ளது.
இதுகுறித்து வருவாய்த்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடும்போது வரி வசூல் 4.6% அதிகரித்திருப்பதாக கூறியுள்ளது. உள்நாட்டு வரி வசூல் 2% அதிகரித்துள்ளதாகவும் இறக்குமதிக்கான வரி வசூல் 13% அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த GST வசூலில் 40% மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத், ஹரியானா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் பூர்த்தி செய்துள்ளன.
ஓய்வூதியதாரர்கள் இம்மாதம் முழுவதும் நடத்தப்படும் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் 4வது தேசிய அளவிலான டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் முகாமை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், மத்திய அரசின் இந்த டிஜிட்டல் முன்னெடுப்புக்கு மங்கோலியா, மாலத்தீவு போன்ற பல்வேறு உலக நாடுகள் பாராட்டு தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் முக அடையாளம் மூலம் தங்களது டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழை பதிவு செய்ய முன்வந்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
கோவாவில் நடைபெறும் இந்திய சர்வதேச திரைப்பட விழா தலை சிறந்த படைப்பாளிகளுக்கு உலகளவில் ஒரு பாலமாக அமையும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், திரைப்பட விழாவில் 81 நாடுகளைச் சேர்ந்த 240 படங்கள் திரையிடப்பட உள்ளதாக குறிப்பிட்டார். கோவா சர்வதேச திரைப்பட விழா இந்திய திரைப்படத்துறைக்கு உலகளாவிய தளத்தை வழங்கும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். சர்வதேச திரைப்பட விழா புதிய தொழில்நுட்பங்களை இணைக்கும் என்று கூறிய எல் முருகன், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றார். இந்த ஆண்டு பெண்கள் இயக்கிய 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இந்த திரைப்பட விழாவில் திரையிடப்பட உள்ளதாகவும், மகளிர் சக்தி என்ற தொலைநோக்கு பார்வைக்கு இந்த திரைப்பட விழா புதிய உத்வேகம் அளிக்கும் என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு வருகிற 20ஆம் தேதி நடைபெறும் தொடக்க விழாவில் நாட்டின் சினிமா பயணத்தை கொண்டாடும் வகையில் ஒரு திருவிழா மற்றும் அணிவகுப்பு நடைபெறும் என்று தெரிவித்தார்.
கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவது துரதிருஷ்டவசமானது என்றும், நாகரிகமான சமூகத்தில் இத்தகைய சம்பவங்கள் நிகழக்கூடாது என்றும் எல் முருகன் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேதி அட்டவணையை மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டார்.
இதன்படி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 11ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி முடிவடைகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி மார்ச் 26ஆம் தேதி நிறைவடைகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 8ஆம் தேதியும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 20ஆம் தேதியும் வெளியிடப்படும் எனவும் 2025-26 கல்வியாண்டு பொதுத் தேர்வு முதல் 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல் தேர்வில் கால்குலேட்டர் பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ள அவர் நாமக்கல்லில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசினார். மாநிலத்தில் சட்டத்தின் ஆட்சியை திமுக அரசு நடத்த தவறியதால் கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது போன்ற குற்றச் செயல்கள் அதிகரித்து வருவதாக அவர் தெரிவித்தார். காவல்துறையை கையில் வைத்துள்ள முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு நிலையை பராமரிப்பதற்கு பதிலாக மகனை முதலமைச்சராக்க பாடுபட்டு வருகிறார் என்று நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்தார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வருகின்றனர்.
சேலம் மாவட்டத்தில் மட்டும் 3264 பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொகுதி வாரியாக இந்த பணியில் ஈடுபடுவோருக்கு ஏற்கனவே பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களை சந்தித்து கணக்கெடுப்பு படிவங்களை அவர்கள் வழங்கினர். ஆற்காடு பகுதியில் நடைபெற்று வரும் பணிகளை சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டப்பேரவை தொகுதிகளில் SIR பணிகள் தொடங்கி நடைபெறுகின்றன. மாவட்ட ஆட்சியர் நேரடியாக சென்று இந்த பணியை பார்வையிட்டு வாக்காளர்களிடம் படிவங்களை வழங்கி விளக்கம் அளித்தார். SIR பணிகளை திமுகவினர் கண்காணிக்க வேண்டும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் விருதுநகர் மாவட்ட சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான திமுக பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu பங்கேற்றனர்.
லண்டனைச் சேர்ந்த குவாக்கரலி சைமன்ஸ் நிறுவனம் சர்வதேச அளவில் உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் கல்வி நிறுவனங்களில் இந்த ஆண்டுக்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் ஆசிய அளவிலான தலை சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான முதல் 100 இடத்தில் இந்தியாவின் 7 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. என்னென்ன பல்கலைக்கழகங்கள் எந்தெந்த இடத்தில் உள்ளன பார்க்கலாம். என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில்.
லண்டனைச் சேர்ந்த குவாக்கரலி சைமன்ஸ் நிறுவனம் உலகளவில் உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் கல்வி நிறுவனங்களின் பட்டியலை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிட்டு வருகிறது. ஆய்வு மற்றும் கண்டுபிடிப்பு, கற்றல் அனுபவம், சர்வதேச பங்களிப்பு, வேலைவாய்ப்பு, ஆசிரியர் மாணவர் விகிதம், கல்வி தகுதி மற்றும் அனுபவம் பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர்களின் ஆய்வு திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பட்டியல் வெளியிடப்படுகிறது. ஆசிய பல்கலைக்கழகங்களில் முதல் 100 இடங்களில் இந்தியாவிலிருந்து 7 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் கடந்த ஆண்டை போல் IIT Delhi முதலிடத்தை பெற்றுள்ளது. தொடர்ந்து இரண்டாம் இடத்தில் IISc Bengaluru, மூன்றாம் இடத்தில் IIT Madras இடம்பெற்றுள்ளன. இந்த ஆண்டு 59வது இடத்தை பிடித்த IIT Delhi தொடர்ந்து 5வது ஆண்டாக சிறந்த இந்திய நிறுவனமாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவின் உயர்கல்வி மாற்றம் இப்போது வெளிவந்துள்ள தரவுகளில் பிரதிபலிக்கின்றது. தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட 5 ஆண்டுகளில் உலகளவில் இந்திய கல்வித்திறனை சிறந்த நிலையில் உருவாக்கியுள்ளது. இந்த ஆண்டு ஆசிய தரவரிசையில் 130க்கும் மேற்பட்ட இந்திய பல்கலைக்கழகங்கள் QS தரவரிசையில் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச அளவில் இந்தியா கல்விக்கான இடமாக மட்டுமல்லாமல் ஆசியா முழுவதும் புதுமை, உள்ளடக்கம் மற்றும் நிலையான வளர்ச்சியை வடிவமைக்கும் உலகளாவிய அறிவு தலைமையாகவும் நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. QS உலக பல்கலைக்கழக ஆசிய தரவரிசையில் முதல் 100 இடங்களுக்குள் 7 இந்திய நிறுவனங்களும், முதல் 200 இடங்களில் 20 நிறுவனங்களும், முதல் 500 இடங்களில் 66 இந்திய நிறுவனங்களும் இடம் பிடித்துள்ளன என்று குவாக்கரலி சைமன்ஸ் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கத்தை நோக்கமாக கொண்டு இளைஞர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதில் மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அதிக எண்ணிக்கையிலான கல்வி நிறுவனங்களின் தரத்தை உயர்த்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.